ஸ்ரீ குருப்யோ நமஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. எல்லாம் வல்ல ஆச்சாரிய பெருமானுடைய திருவடிகளையும் என்னுடைய குருவையும் வணங்கி அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களையும் இந்த அடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலர் அடிகளையும் பணிந்து உலகம் எங்கும் வாழக்கூடிய Sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களே, இந்த மாதம் பிப்ரவரி மாதம் ஒரு சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமையப்போகிறது. ஏன்னா அஷ்டமசனி ஆரம்பித்த காலம் இப்போ தான் கடகராசிக்கு அஷ்டமசனி ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொன்ன போதும் பயம் தேவையில்லை கடகராசி அன்பர்களே. ஏன்னா கடந்த ஒரு 3 வருஷமாக கண்டக சனியால் அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். குறிப்பாக 18, 19, 20, 2018 இந்த கடகராசி அன்பர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் தடை இருந்தது. குறிப்பாக 2020, 21 ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கு. அப்படி கடந்த காலங்களில் இருந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி நல்ல முறையில் முன்னேற்றம் வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது கடகராசி அன்பர்களே. முக்கியமாக கடகராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள். நிறைய பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரிதான், பெரிய சக்கரவர்த்தியாக இருந்தாலும் சரிதான், நாட்டிற்கே ராஜாவானாலும் சரிதான், அவர்களுக்கும் அந்த வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்டது அல்லது அரசியல் நெருக்கடிகள், அரசியல் வேணும்னே ஒரு பழி வாங்குதல், வேணும்னே ஒரு கேஸ் போடுறது, ஒரு ஐடி ரைடு போடுறது, ஒரு சிபிஐ ரைடு, ஒரு என்கொயரி, அந்த மாதிரிலாம் ஒரு பயமுறுத்துதல், அச்சுறுத்துதல் இதெல்லாம் இருக்குமே. ஆனால் அவையெல்லாம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு ரிஷபராசி நேயர்களே.
அப்போ கடகராசி நேயர்களே, இந்த மாதிரியான அரசியல் நெருக்கடிகள், எதிரிகளுடைய தொந்தரவுகள், அல்லது போட்டிகள், தொழில் போட்டி, உத்தியோகத்தில் போட்டி, பதவிகளுக்கு போட்டி, பெரிய பெரிய பதவிகள், ஒரு பெரிய போஸ்டிங்காக இருக்கும், ஒரு கவர்னர் போஸ்டிங்காக இருக்கலாம், ஒரு சேர்மனாக இருக்கலாம், ஒரு டைரக்டராக இருக்கலாம். அப்போ ஏதோ ஒரு பதவிக்கான போஸ்டிங்கான போட்டிகள், அது அரசாங்கம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், கவர்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கலாம், ப்ரைவேட்டாக இருக்கலாம், சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிறதாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். அப்போ நல்ல ஒரு ஹையர் போஸ்டிங் உங்களை தேடி அந்த வாய்ப்புகள் வந்திருக்கும். இவனுக்கு எப்படி அது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே ஒரு 2 பேர் கிளம்பி, ஒரு 2 பேரோ 4 பேரோ கிளம்பி இது மூலியமாக ஒரு தேவையில்லாத வீண்பழிகள், அதுக்கப்புறம் ஒரு வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்டது, அப்புறம் அந்த சிபிஐ ரெய்டு சம்மந்தப்பட்டது, அரசியல் நெருக்கடிகள், அல்லது நீங்கள் ஒரு தொழில் தொடங்கி வச்சுருக்கலாம், ஒரு தொழில் நல்லா சிறப்பாக ஜம்முன்னு நடந்துக்கிட்டு இருக்கும், தொழில் வாய்ப்புகள் சிறப்பாக இருந்துகிட்ருக்கும், உங்கள் பிஸ்னஸ் சென்டர் எல்லாம் ஃபுல்ஃபில் ஆகி இருக்கும். ஒரு 10 பிரான்ச் 14 பிரான்ச் நீங்கள் வச்சுருக்கலாம், ஒரு 20 பிரான்ச் நீங்கள் வச்சுருக்கலாம். பிரான்ச் எல்லாமே சக்ஸஸாக போய்கிட்டு இருக்கும். அந்த தொழிலை உங்கள்கிட்ட பிடுங்கணும், அபகரிக்கணும்னு நினைப்பாங்க. அதை எப்படி டேக் ஓவர் பண்ணலாம், அதுலேருந்து எப்படி பணங்காசு சம்பாதிக்கலாம் அப்படின்னு அதில் அதுக்கு உங்களை அச்சுறுத்துவது, பயமுறுத்துவது, மிரட்டுவது, பிளாக்மெயில் பண்ணுறது, அல்லது அரசாங்கம் சம்மந்தப்பட்ட பர்மிஷன்ஸ், லைசன்ஸ் சம்மந்தப்பட்ட அதில் கொஞ்சம் இழுத்தடிக்கிறது, அதில் ஏதேனும் பிரச்சனைகளை ஏற்படுத்துவது, ப்ரெஷர் கொடுக்கறது, நேரடியாக தலையிடாமல் மறைமுகமாக தலையிடுவது, இப்படி பல பிரச்சனைகளை சந்தித்து வரக்கூடிய கடகராசி அன்பர்களே, நிச்சயமாக அந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெற்றி பெறுவது உறுதி. ஏன்னா எதிலும் நிதானமாக இருந்து சாதித்து காட்டக்கூடியவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். நிதானமாக இருப்பாங்க, பொறுமையாக இருப்பாங்க. எப்போ அவங்களுக்கான டைம் வருதோ அது வரலும் காத்திருக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். அப்போ தொழில் பிரச்சனை, வம்பு வழக்குகள், court case, police complaint, IT raid, CBI enquiry சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமேயானால் அதெல்லாம் அந்த வாராகி பூஜை செய்வதனாலே, வாராகி பூஜை செய்வதனாலே ப்ராப்பராக அந்த பூஜையை செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி உறுதியானது. சரிங்க சாமி, வருமானம் எப்படி இருக்கும் கடகராசிக்கு சொல்லுங்கள். கடகராசி என்பவர்களே, ராசிக்கு 7வது வீட்டில் சுக்கிரன் அமைந்திருக்கிறார். உங்களுக்கு லாபஸ்தான அதிபதியாக வரக்கூடிய 4, 11 கூடையவன் அந்த சுக்கிரன் ராசிக்கு 7ல் உட்கார்ந்து உங்கள் ராசியை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அது ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியதாக அமைகிறது. பண பலம் அதிகரிக்கும், படை பலம் அதிகரிக்கும். உங்களை தேடி வந்து உதவி செய்வார்கள். உங்களுக்கு ஒரு பிரச்சனைனாக்கா 2 ஆள் அவங்க அனுப்ப, நீங்கள் கவனம் கவலைப்படாதீங்க, நான் 2 பேரை அனுப்புகிறேன், அவங்க பார்த்துப்பாங்க எல்லாம், நீங்கள் கம்முன்னு இருங்க. அப்போ சிறை தண்டனை சம்மந்தப்பட்டது, வம்பு வழக்குகள் சம்மந்தப்பட்டது, போலீஸ் கேஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு கடகராசி அன்பர்களே. சரி, தொழில்துறைகள் எப்படி இருக்கும், வருமானங்கள் எப்படி இருக்கும் என்று சொன்னால் கடகராசி அன்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையிலே, வர்த்தகத்தை பொறுத்தவரையிலே, பிஸ்னஸை பொறுத்தவரையில் சிறப்பானதாக இருக்கும். பிஸ்னஸ் நல்ல முறையில் நடக்கும், பிஸ்னஸ் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அது ஒரு ஆஃபீஸாக இருக்கலாம், ஒரு கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், பெரிய பெரிய மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸாக இருக்கலாம், பெரிய உற்பத்தி நிறுவனங்களாக இருக்கலாம், சிப்காட் நிறுவனங்களாக இருக்கலாம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் செய்யக்கூடியவர்கள், கார்மெண்ட்ஸு, லாஜிஸ்டிக்ஸ் செய்யக்கூடியவர்கள், நிறைய தொழில்கள், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடியவங்க, பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, மில்லுகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இப்போ ஏனைய அன்பர்கள் ஆடிட்டராக இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், சினிமாவில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், வாங்கி விற்கக்கூடியவங்களாக இருக்கலாம், ட்ரேடிங் பண்ணக்கூடியவங்க, ஃபஸ்ட் காப்பி பண்ணக்கூடியவங்க, முதலீடு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ப்ரொடியூசராக இருக்கலாம், அப்போ சினிமா துறையாக இருக்கலாம். இப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில் நிச்சயமாக இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும். செய்யும் தொழிலில் லாபம் அதிகரிக்கும் ரிஷபராசி நேயர்களே. நீங்களும் நிச்சயமாக பாருங்கள், உங்களுடைய இன்கம் இன்க்ரீஸ் ஆகும், ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும். அதே சமயத்தில் இந்த மாதம் உங்களுக்கு பண வரவுகள், தன வரவுகள் நிறைந்ததாக இருக்கும். அப்போது வருமானங்கள் அதிகரிக்கும் கடகராசி அன்பர்கள். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், அதே போல் இடம் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் சிறப்பானதாக அமைகிறது. அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னாக்கா அரசியல் நெருக்கடிகள், அதான் நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், அரசியலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். 1000 தான் நீங்கள் தவறுகள் செய்திருந்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அப்போ அஷ்டமசனியின் ஆரம்ப காலம் என்பதாலே இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பிப்ரவரி மாதம் நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும், கொடுக்க வேண்டியவங்களுக்கு தேவையானதை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். கடகராசி அன்பர்களே, திருமண யோகம். இந்த திருமண யோகத்தை பொறுத்தவரையில் கடகராசி அன்பர்களே நிச்சயமாக இந்த மாதம் திருமணங்கள் கைகூடும். அது முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், வயோதிக திருமணம், அது எப்படி இருந்தாலும் சரிதான். என் பையனுக்கு ஒரு 40-45 வயசு ஆகுதுங்க சாமி, என் பையனுக்கு 48 வயசு ஆகிடுச்சு, இன்னும் திருமணம் நடக்கலை. அதே போல் பொண்ணுக்கு ஒரு 40 வயசு ஆகுது, 42 வயசு ஆகுதுன்னு கல்யாணம் நடக்கலை. அப்போ இதெல்லாம் உங்கள் ஜாதக கோளாறு. அப்போ உங்கள் ஜாதகத்தை பார்த்து இதுக்கு கோளாறுக்கு என்ன வழி, என்ன காரணம், ஏன் இன்னும் கல்யாணம் நடக்கலை, ஏன் இன்னும் தட்டி போகுது அப்படிங்கிற விவரங்களை எல்லாம் கேட்டு அறிந்து அதுக்குரிய பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் செய்வீர்களேயானால் நிச்சயமாக திருமண யோகங்கள் கைகூடும். அதே போல் குழந்தை பாக்கியங்கள் கைகூடும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா வாழ்க்கையில் வெளிநாட்டு யோகங்கள் ஏற்படும். இந்த வெளிநாட்டு யோகங்களை பொறுத்தவரையில் கடகராசி என்பர்களே படிப்புக்காக வெளிநாடு செல்லக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது தொழில் ரீதியாக ஜாபுக்காக வெளிநாடு செல்லக்கூடிய கடகராசி என்பவர்கள் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக தந்தையார் உடல்நிலையில், தாயாருடைய உடல்நிலையில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டும். வெளிநாட்டு யோகங்கள் உங்களுக்கு உண்டு என்பதை தெரிவித்துக்கொண்டு மேலும் விவரமாக தெரிந்து கொள்ள உங்கள் ஜாதகம்தான் முக்கியம் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.